நான்கு ஆண்டு சட்டவிரோத வாழ்க்கை சிக்கிய சின்னத்திரை நடிகை நாடு கடத்த அதிக வாய்ப்பு, அது யாரு அப்படிங்கறத பாத்திரலாமா? நடிகை ஷர்மிளா தாபா சின்னத்திரையில இருந்து தன்னோட வாழ்க்கையை தொடங்கி தற்போது சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரையில இரண்டுலயுமே கலக்கி வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ பாஸ்போர்ட் விவகாரத்துல மாட்டிருக்கக்கூடிய ஷர்மிளா தாபா மீது சென்னை வெளிநாட்டவர் மண்டல அலுவலகத்தின் சார்பில் புகார் அளிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு வாங்கிய பாஸ்போர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டே காலாவதி ஆகிவிட்டுச்சு. ஆனா பாஸ்போர்ட்டை புதுப்பிக்காமையே நடிகை எப்படி இந்தியாவுல வாழ்ந்து வராரு அப்படிங்கிறத கிளற ஆரம்பித்திருக்காங்க. பல வருடங்களா இந்தியாவுல சட்டவிரோதமா தான் தங்கியிருக்காங்க. இந்த நிலையில பாஸ்போர்ட் சட்டம் மற்றும் மோசடி சட்டம் உள்ளிட்ட மூன்று சட்டங்கள் அடிப்படையில நடிகை ஷர்மிளா தாபா மீது மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இது தொடர்ந்து ஷர்மிளா தாபா இந்த பிரிவுகள்ல கைது செய்யப்பட்டா நாடு கடத்தவும் வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு இணையவாசிகள் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க.